الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நேர்வழியை பின்பற்றி வாழ்ந்த அத்துணை நல்லடியார்களுக்கும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் அல்லாஹ்வின் அருளும் சாந்தியும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய வணக்க வழிபாடுகளை இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுத்து அதன் மூலம் பல சிந்தனைகளை சிந்திக்க வைத்து அல்லாஹு தாலா பல படிப்பினைகளை நமக்கு கற்றுத்தருகின்றான், பாடங்களை உணர்த்துகின்றான். அந்த வழியிலே அல்லாஹ் நமக்கு அருளிய வாய்ப்பும் கிருபையும் ஆன குர்பான் என்று சொல்லக்கூடிய அமல் இருக்கிறதே, அந்த அமல் பல பாடங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. அல்லாஹுடைய தக்குவாவை கற்றுத்தருகிறது, பொறுமையை கற்றுத்தருகிறது, விட்டு கொடுப்பும் மனப்பான்மையை கற்றுத்தருகிறது, நம்பிக்கை, ஈமான், உறுதி அனைத்தையும் நமக்கு கற்றுத்தருகிறது. குறிப்பாக அல்லாஹுக்கு கீழ்ப்படிதலை நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் நான் ஓதிய இந்த வசனத்திலே கூறுகின்றான், லன் யனால அல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். குர்பானி இதனுடைய மாமிசங்களோ, இந்த குர்பானியினுடைய வழியில் வரக்கூடிய அந்த உதிரங்களோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை ஒருபோதும். மாறாக அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுடைய தக்குவா என்று சொல்லக்கூடிய அந்த பயபக்தி தான் அவனை வந்து அடைகின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு உண்மையாக அடிபணிவதனுடைய, அல்லாஹ்வுக்கு உண்மையாக நாம் அடிபணிவதை அந்த தக்குவாவை நாம் நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். உதாரணமாக இந்த குர்பானை எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹு தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையும் நமக்கு மிகப்பெரிய உதாரணமாக அல்லாஹு தாலா காட்டித் தருகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அந்த தக்குவாவை வெளிப்படுத்திய விதம், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தக்குவாவை பயபக்தியை வெளிப்படுத்திய விதம் அல்லாஹ் குர்ஆனில் அற்புதமாக சொல்லுகின்றான். தேடி தேடி தவமாக தவம் இருந்து பெற்ற பிள்ளையை, கண்ணுக்கு கண்ணாக பார்த்த அந்த குழந்தையை அறுத்து பலியிட வேண்டும் என்கின்ற கட்டளை வந்தவுடன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க எப்படி அதை ரெஸ்பாண்ட் பண்ணாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே அதை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய மகனிடத்தில் வந்து பேசுகிறார்கள், முனைகின்றார்கள். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த செய்தியை கேட்டதும் அவர்கள் எப்படி அந்த தக்குவாவை வெளிப்படுத்தி அவர்கள் ரெஸ்பாண்ட் பண்ணினார்கள் என்றால், காலையா அபதி, என்னுடைய அருமை தந்தையே, இஃப்அல் மா துஅமர், நீங்கள் ஆணையிடப்பட்டதை நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், நிச்சயமாக என்னை நீங்கள் பொறுமையாளர்களிலே நீங்கள் பார்ப்பீர்கள், எனவே நீங்கள் அதை தாராளமாக செய்யுங்கள் என்று தானாக முன்வந்து சொன்ன இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுத்திய பயபக்தியினுடைய தக்வாவினுடைய வெளிப்பாடு. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். குர்பானியினுடைய உள்ளார்ந்த உண்மையான அர்த்தம் என்றது என்னவென்றால், செல்வத்தை சேகரித்து வைப்பது அல்ல, மாறாக செல்வத்தை அல்லாஹ்வுக்காக செலவு செய்வதற்கு உள்ள அந்த வில்லிங்னஸ், அந்த முன்வரதுக்கூடிய அந்த தன்மை இருக்கிறது, அதுதான் குர்பான். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஈகோ, உலகத்திலே நாம் பேர் ஆசை கொண்டு வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பு, இந்த உலகத்தில் நாம் கொண்டிருக்கக்கூடிய செல்வத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, பாசம், பேராவல், இவை அனைத்தையும் அந்த பற்றுகளை எல்லாம் விட அல்லாஹுவை நான் முன்னிறுத்தி அவனுடைய திருப்தி தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லக்கூடிய செயல்பாடுதான் இந்த குர்பான். உண்மையான குர்பான் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக, சுருக்கமாக சொல்வதானால் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக நாம் விரும்புவதை விட்டுக் கொடுப்பது என்று அர்த்தம். அருமையானவர்களே, ஒரு வித்தியாசத்தை நாம் இப்பொழுதெல்லாம் பார்க்க முடிகின்றது. குர்பானி கொடுக்கக்கூடிய வசதியும் வாய்ப்பும் அந்த கெப்பாசிட்டி அது எல்லாம் இருக்கிற ஒரு சில நபர்களுக்கு, ஆனால் பல காரணங்களை சொல்லி எக்ஸ்கியூஸ் மேல எக்ஸ்கியூஸ் சொல்லி அதை தள்ளி போடக்கூடிய ஒரு ரகம்.
இன்னொரு பக்கம் தனக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான வசதி வாய்ப்புகளை வைத்துக்கொண்டு ஒரு லிமிட்டட் சோர்சஸ் வைத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சில மக்கள் வருடம் வருடம் அவர்களுடைய பெயர் குர்பானி கொடுக்கக்கூடியவருடைய பட்டியலில் இடம்பெறும். இப்படி ஒரு ரகம். இந்த இரண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கான்ட்ராஸ்ட் வித்தியாசத்தை பார்த்தீர்களா? இது நமக்கு எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், குர்பானி கொடுப்பது என்பது வசதி வாய்ப்புகளை தாண்டி அது ஈமானை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அருமையானவர்களே, ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள் ஹாஜிகள், சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹாஜிகளுடைய அமல்கள், அவர்கள் செய்யக்கூடிய கிரிகைகள் இருக்கிறதே, அல்லாஹ் வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் ஒவ்வொன்றிலும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் புதைந்து கிடக்கின்றன. முக்கியமான அமல் தவாஃப் செய்கின்றார்கள். தவாஃபிலே காபத்துல்லாவை சுற்றி வலம் வருகிறார்கள். இது நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் நம்முடைய வாழ்க்கை முழுவதிலும் அல்லாஹ்வை எப்படி இந்த ஹாஜிகள் காபாவை மையமாக வைத்து அவர்கள் சுழன்று கொண்டிருக்கின்றார்களோ, அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வை நம்முடைய வாழ்க்கையின் பிரதானமான மையமாக வைத்து நம்முடைய அனைத்து செயல்பாடுகளும் அமைய வேண்டும், சுழல வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, ஜமராத்திலே கல் எறிகின்றார்கள் இல்லையா? அற்புதமான அந்த அமல், கல் எறிகின்ற அமல்கள் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையிலே கோபம், குரோதம், கெட்ட குணங்கள், அடுத்தவர்களை பற்றி பேராசைப்படுவது, அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுவது போன்ற கெட்ட எண்ணங்களை எல்லாம் என்னுடைய உள்ளத்தில் இருந்தும் என்னுடைய பழக்க வழக்கங்களில் இருந்தும் நான் அதை தூக்கி வெளியே எறிகின்றேன் என்ற எண்ணத்தை அங்கு பிரதிபலிக்க வேண்டும். அது அங்கு உணர்த்தப்படுகின்றது. வகூஃபுல் அரஃபா, அரஃபாவிலே நிற்கக்கூடிய அந்த நிலை இருக்கிறதே, உன்னதமான நிலை. இது அல்லாஹ்வால் அழைக்கப்பட்ட அந்த நிலை. தலைவிரி கோலத்தோடு ஒட்டு, அதாவது ஒட்டுகள் இல்லாத துணியிலே அங்கே நின்று கொண்டு ஒரே சீருடையிலே அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அழுது துவா கேட்கக்கூடிய அந்த நிற்கின்ற உகூஃபுல் அரஃபா என்கின்ற நிலை இருக்கிறது. அது எதை உணர்த்துகிறது தெரியுமா? அவசர அவசரமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஓடோடி கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா, அந்த வாழ்க்கையிலே சற்று அதை நிறுத்தி, பாஸ், அதை நிறுத்திவிட்டு நில்லுங்கள், கவனியுங்கள், அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்கள். நாம் எப்படி இருந்தோம், இதற்கு முன்னால் எப்படி வாழ்ந்தோம், நாம் யார், எங்கிருந்து வந்தோம், இன்று நாம் எப்படி இருக்கிறோம், நாளை நம்முடைய வாழ்க்கை எப்படி மாற வேண்டும் என்கின்ற அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் அதை உணர்த்தி காட்டுகிறது. நாளைக்கு நான் உக்கூஃபில் அரஃபாவில் நிற்கக்கூடிய ஹாஜிகள் நாளை நம்மை ஹாஜிகள் என்று வரவேற்பார்கள் இல்லையா, அழைக்கப்படுவார்கள் இல்லையா? அந்த வாழ்க்கைக்கு உன்னதமானவர்களாக உண்மையானவர்களாக நாம் மாறுகிறோமா, நம்முடைய வாழ்க்கை மாற்றப்பட்டதா என்பதை அந்த உக்கூஃபுல் அரஃபா நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துல்ஹிஜ்ஜாவினுடைய 10 நாட்கள் வர இருக்கின்றன. இன்னும் ஒரு சில நாட்களிலே அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான நாட்கள். இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான வேறு நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் ஒன்றும் இல்லை என்று ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். எனவே ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மின தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீதி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த 10 நாட்களிலே நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக புகழுங்கள், தஹ்லீல் ஓதுங்கள், அல்லாஹ்வை தக்பீர் செய்யுங்கள், அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருங்கள் என்று அதை மகிமைப்படுத்துமாறு நமக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். அரஃபாவுடைய நாளிலே நோன்பு நோற்பது சுன்னத்தாக இருக்கிறது. எனவே அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹாஜிகளுக்காக அவர்கள் சென்ற அந்த பயணத்தில் அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்று, அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்ப வேண்டும் என்று, அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக வேண்டும் என்று, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக மாற வேண்டும் என்று நாம் எல்லாம் அவர்களுக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுபோன்று ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் இந்த 10 நாட்களை ஃபோக்கஸ் செய்து இந்த 10 நாட்களிலே அமல்களை அதிகப்படுத்தி அமல்களால் அலங்கரித்து நம்முடைய இறை நெருக்கத்தை நெருக்கமாக்கிக் கொள்ள நாம் முனைவோமாக என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.